ஏன் இன்னைக்கு திடீர்னு விஜயகாந்த் பிரச்சாரம் பண்ண வர்றாரு? நாளையோட பிரச்சாரம் முடிய போற நேரத்துல இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சாரம் எதுக்குன்னு சந்தேகம் எழுந்திருக்கு. விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லைன்னு நமக்கு தெரியும். அதனால 4 வருஷமா ஒதுங்கியே இருக்காரு. கூட்டணி சம்பந்தமான விஷயம் வரும்போதும் சரி, பிரேமலதாவும் சுதீஷும் தான் மாறி மாறி பேசிட்டு இருந்தாங்க. நேர்காணலின் போதும் கூட விஜயகாந்த் தன்னுடைய ஒற்றை விரலால தொண்டையை காரணம் காட்டி பேச முடியாதுன்னு சைகையால சொல்லியிருக்காரு. அமெரிக்கால இருந்து ஊருக்கு வந்ததுல இருந்தே இதுவரைக்கும் மக்கள் கிட்ட விஜயகாந்த் பேசவே இல்லை. தன்னுடைய கட்சி தொண்டர்கள் கிட்ட கூட தேர்தல் சம்பந்தமா உற்சாகம் தரும்படி எதுவுமே பேசல. ஆனா 2 நாட்களுக்கு முன்னால பிரேமலதா பேட்டி ஒண்ணுல கேப்டன் இன்னும் 2 நாட்கள்ல பிரச்சாரத்துக்கு வருவார்னு சொல்லிட்டு போனார். நாளையோட பிரச்சாரம் முடிவடைகிற நிலையில இப்படி ஒரு கடைசி நேர பிரச்சாரம் ஏன்? ஏன்னா அதுக்கு அநேகமா 2 காரணங்கள் தான் இருக்க முடியும். முதல் காரணம், கடைசி வரைக்கும் விஜயகாந்த் இல்லாமலேயே இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா வாக்கு வங்கி காணாமலேயே போயிடும். அதுவும் இல்லாம இப்போ விஜயகாந்த் எப்படி இருக்காரு, அவரை வீட்லயே வச்சு மறைச்சிடுறாங்களேன்னு பல சந்தேகங்கள் பொதுமக்கள் கிட்ட வந்து போகுது. அதனால இது போன்ற காரணங்களை தெளிவுபடுத்தவே விஜயகாந்தை பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு வர்றது போல தெரியுது. இரண்டாவது காரணம், தேமுதிக தேஞ்சு போய் பலமிழந்து களை இழந்து உற்சாகம் இழந்து காணப்படுது. விஜயகாந்த்ங்கிற ஒற்றை மனிதனுக்காக கூடிய கூட்டம் இன்னைக்கு காணப்படல. பிரேமலதா செஞ்சுட்டு வர பிரச்சாரங்கள் எல்லாமே சொதப்பல் தான். ஒன்னும் சொல்லிக்கொள்ற மாதிரி இல்ல. வாயை திறந்தாலே சர்ச்சைகள் வெடிக்குது, இல்லைன்னா திமுகவை வறுத்தெடுப்பது. இதுதான் பிரச்சாரத்தோட சாராம்சமா இருக்குது. சில இடங்கள்ல பிரச்சாரத்துக்கு சரியான நேரத்துக்கு பிரேமலதா போறது கிடையாது. சில இடங்கள்ல பிரச்சாரம் வேணை விட்டு கூட கீழே இறங்குறது கிடையாது. இதெல்லாம் தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கே அதிருப்தியை கொடுக்குது. விஜயகாந்துடைய மகன் அன்னைக்கு பேசிய பேச்சு யாராலையும் ஜீரணிக்க முடியல. இது போன்ற ஏராளமான எக்குத்தப்புக்களை மறைக்கவும் தேமுதிக மீது இப்போது படிந்து வரும் பிம்பத்தை மறைக்கவும் விஜயகாந்த் வெளியே வரவழைக்கப்படுறாருன்னு சொல்லப்படுது. தேமுதிக மீது 1000 குறை சொன்னாலும் விமர்சனமே இருந்தாலும் கேப்டனை நேர்ல பார்த்தா எல்லாமே பஞ்சு போல நம்முடைய மக்களுக்கு பறந்து போய் விடும் என்பதே உண்மை.